BJP Annamalai அவர்கள் திடீர்னு vijay மீது பாசமா இல்லை தவெக மீது வந்து ஒரு பற்றா, என்ன காரணத்துக்காக இப்படி ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கு. இல்லைங்க, அம்பேத்கர் விஷயம் அதை வந்து அப்படி மடை மாற்றுவதற்காக தான் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு. சரி, ஈரோடு கிழக்கு தொகுதியில தவெக நிற்குமா இல்லை வந்து நிற்கக்கூடாதா, ரெண்டு விதமா வந்து கட்சிக்குள்ள ஆலோசனை போயிட்டு இருக்குன்னு இன்னொன்று. அப்புறம் இந்த உறுப்பினர் சேர்க்கை ஒரு விஷயம் சாத்தூர்ல நடந்திருக்கு தவெக, அதுவும் முக்கியமான ஒரு விஷயம். சரி, இதெல்லாம் சேர்ந்து இந்த வீடியோல பேசிடுவோம். முக்கியமா வந்து பிஜேபி அண்ணாமலை என்ன சொல்றாரு, இந்த கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு விஜயும் த்ரிஷாவும் தனி விமானத்தில் பயணம் செஞ்சாங்க. அது சம்பந்தமான புகைப்படம் வீடியோலாம் வந்திருந்தது. அது இன்னைக்கு வரையும் பேசிட்டு இருக்காங்க. ரைட், ஓகே, ஒரு கட்சியினுடைய தலைவர் எப்படி த்ரிஷா கூட போகலாம், ஆச்சா போச்சா, நீங்க வந்து உங்கள் மனைவி சங்கீதா கூட தானே போய் ஆகணும், இது நியாயமா அதுவா, அப்ப உங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தானே அழைப்பு, ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்காங்க. ரைட், ஓகே, வந்து தாவேக்கானுடைய கொள்கை பொறுப்பு செயலாளர் ஆகிறாரா த்ரிஷா, இதெல்லாம் போயிட்டு இருக்கும்பொழுது vijay தரப்புல இருந்து அதற்கெல்லாம் எதுவும் பதிலே இல்லை. அதே சமயத்துல அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, ரைட்டுங்க, ஒரு தனி விமானத்துல போயிருக்காங்க, விமான நிலையம் வந்து ஒரு பாதுகாக்கப்பட்ட ஏரியா, அதுவும் தனி விமானத்துல போறவங்க முக்கியஸ்தர்கள், விஐபிகள், விவிஐபிகள், அந்த புகைப்படமா அந்த வீடியோவும் எப்படி வெளிவருது, அப்ப வந்து இந்த மாநில அரசுக்கு உளவுத்துறை ஒர்க் பண்ணி கொடுக்குதா அப்படின்னு ஒரு கேள்வி. கீழே கமெண்ட்ஸ்ல போய் பார்க்கும்பொழுது, எங்க விமான நிலையம் யாருக்கிட்டங்க இருக்குது, நீங்க என்னங்க மாநில அரசோட உளவுத்துறை எப்படிங்க அங்க வர முடியும், விமான நிலையமே மத்திய அரசுடைய கண்ட்ரோல்ல தானே இருக்குது, அங்கதானே இருக்குது, நீங்க வந்து இப்படி ஒரு இது சொல்லலாமா அப்படின்னு. இன்னொரு பக்கம் என்னன்னா, என்ன திடீர்னு பிஜேபி அண்ணாமலை அவர்களுக்கு வந்து vijay மீது இப்படி ஒரு பாசம், உண்மையாவே வந்து தவெக வந்து பிஜேபியோடைய பி டீமா இல்ல பிஜேபி வந்து தாவேக்கானுடைய ஏ டீமா அப்படின்னு அது பக்கம் ஒரு பக்கம் விவாதம் போயிட்டு இருக்கு. அண்ணாமலை கேட்பது ஒரு சரியான விஷயம்தான், வந்து உண்மையிலே சரியான விஷயம்தான். ஓ, நீங்க ஏர்போர்ட்டுக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் யாரும் போயிட முடியாது, அவர் உண்மையிலே பாதுகாக்கப்பட்ட ஏரியா, பெல்ட்டை கேட்டுங்க, அதை கேட்டுங்க, இதை கேட்டுங்க, இதை பண்ணுங்க, அவ்வளோ செக்கப், அவ்வளோ இதெல்லாம் நடந்து போகிற ஒரு இடத்துல ஒரு வீடியோவும் ஒரு போட்டோவும் அசால்ட்டா வருது, அது விஜய்க்கு எதிராக மாற்றப்படுகிறது, விஜயுடைய அரசியல் களத்திற்கு எதிராக விமர்சிக்கப்படுகிறது. நடிகர் vijay நடிகை த்ரிஷா ஏன் பயணம் பண்ணக்கூடாதா, ஒரு நடிகர் தானே வந்து ஒரு கல்யாணத்துக்கு போகக்கூடாதா அப்படின்ற மாதிரியான கேள்விகள் இருக்கும் பொழுது, இது என்ன திட்டமிட்டு இது ஏன் இந்த இடத்தை எடுத்து ஏன் பரப்புவான, இது உண்மையிலே டிஎம்கேயோட IT wing தான் செய்தா, 2026 தவெக வர்றது வந்து ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணியிருக்குதா, இதுதான் அண்ணாமலை கேட்கிறாரு, இதுல என்ன தப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இன்னொருத்தர் என்ன பண்றாங்க, இப்ப சமீபமா ஓடிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் அம்பேத்கர் பற்றியான விஷயம்.
அதற்கு வந்து கடுமையா ஒரு அறிக்கை ஒண்ணு vijay கொடுத்திருந்தாரு. அதை அப்படியே வேற விதமா மடமாத்தி விட்டுறதுக்கு தான் அண்ணாமலை இப்படி பொங்கி எழுந்து இந்த பிரச்சனையை அப்படியே vijay பிரச்சனையை கொண்டு வந்து சேர்க்கிறாரு அப்படின்னா. சரி, அம்பேத்கர் பிரச்சனை என்ன பிரச்சனைனா, மாநிலங்களவையில் அமித்ஷா பேசுனது தான் வந்து இப்ப இங்க இப்ப வந்து அம்பேத்கர் அம்பேத்கர்னு பேரை சொல்றது ஒரு பேஷனா போயிடுச்சு. அதை விட பகவான் பேரை உச்சரிச்சா அவங்களுக்கு சொர்க்கத்துல இடம் உண்டுன்னு சொன்னது ஒரு பெரிய போராட்டமாக மாறிவிட்டது. நிறைய பேர் எதிர்ப்பு, எதிர்கட்சிகள் எல்லாம் வந்து நாடாளுமன்றத்தினுடைய முன்னாடி அம்பேத்கர் படத்தோட வந்து கண்டன குரல்கள், மன்னிப்பு கேட்கணுன்ற மாதிரியான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இங்க தமிழகத்திலும் அதற்கு ஒரு பெரிய எதிர்வலைகள், எதிர்ப்பெல்லாம் இதற்கு எப்படி நீங்க வந்து இப்படி சொல்லலாம்? வந்து ஒரு சட்ட மேதை, அவர் வந்து இன்றைக்கு இளைஞர்களுக்கு ஒரு முன்னோடியாக இருக்கக்கூடியவர்கள், அவரை பின்பற்றி இருக்காங்க. அது பேஷன் எப்படி நீங்க சொல்லலாம்னு விமர்சனங்கள்லாம் இருக்குது. உண்மையிலேயே வந்து இது ஒரு தவறான ஒரு விஷயம். இந்த சமயத்தில் தான் தவெக தலைவர் விஜயோடைய அறிக்கை, எங்க கட்சியினுடைய கொள்கை தலைவர் அவர், அவரை நீங்க எப்படிங்க வந்து இப்படி விமர்சிக்கலாம்? இது கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆச்சா போச்சா, நாங்க அம்பேத்கர் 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 தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருப்போம், நாங்க அதை நிற்கவே மாட்டோம் அப்படின்னு. உண்மையிலேயே வந்து ஒரு விக்கிரவாண்டி மாநாட்டில் தொடங்கிய அந்த பெரியார் அம்பேத்கருடைய அந்த கொள்கை, அதிலிருந்து மாறாத ஒரு விஷயம் தொடர்ச்சியாக அவருடைய பிறந்த நாளுக்கு மாலை மரியாதை செஞ்சு பொறுத்தது. கடந்த டிசம்பர் 6ஆம் தேதி அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவில் vijay கலந்து கொண்டது, vijay பேசியது அது ஒரு பெரிய பரபரப்பாயிடுச்சு. அது இன்னும் அந்த சூடு தணியாமல் இருக்குது. இந்த அறிக்கையும் அப்படி ஒரு பரபரப்பான பேச்சா போயிட்டு இருக்கு. அப்ப வந்து அம்பேத்கர் ஆதரவாளர்கள், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து vijay கவருவதற்காக இந்த அறிக்கையெல்லாம் இப்படி விடுறாரா அப்படின்ற மாதிரியான ஒரு விமர்சனங்கள் இருக்குது. இருக்கு, எல்லா விமர்சனமும் வரதானே செய்யும். அரசியல் களத்துக்குள்ள வந்தாச்சு, செல்வாக்கை காட்டியாச்சு, 2026 எலெக்ஷன் நெருங்கி வந்தாச்சு அப்படின்னு பொழுது நடிகர் vijay அரசியல்வாதி விஜயாக, அரசியல் கட்சி தலைவர் விஜயாக, தாவேக்கானுடைய தலைவர் விஜயாக இனி வரப்போகிற விஷயங்களை சந்திச்சுதான் ஆகணும். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் வந்து ஆதவ் அர்ஜுனா அவரு விசிகாவில இருந்து வந்துட்டார், வெளியே வந்துட்டார், துணை பொதுச் செயலாளர் வேணான்னு வந்துட்டார். வந்த பிறகு மிக விரைவில் தவெகவில் ஒரு பொறுப்பு அவர்கிட்ட கொடுக்கப்படும் அப்படின்னு பொழுது அதில் உள்ள நிர்வாகிகள், தவெகவில் உள்ள நிர்வாகிகள்லாம் அண்ணே இவர் வேணான்னு விட்டுருங்கண்ணே, அவர் சேர்க்காதீங்கண்ணே அப்படின்ற மாதிரி இந்த இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களிடம் கோரிக்கை வைத்துள்ளதாக ஒரு தகவல் வந்து அதை அப்படியே அவங்க கொண்டு போய் புஸ்ஸி ஆனந்த் கிட்ட சொல்லி, புஸ்ஸி ஆனந்த் இதன் பிறகு vijay கிட்ட சொன்னாரா இல்லையான்னு தெரியல. ஆதவ் அர்ஜுனா வேணாம் அப்படின்னு அவர்கள் கட்சிக்குள்ளேயே வந்து சில நிர்வாகிகள் முரண்பட்டு நிற்கிறார்கள் அப்படின்னு. இப்படி வேணான்னு vijay முடிவு எடுத்திருந்தால் ஆதவ் அர்ஜுனா ஏற்பாடு பண்ணியிருந்து அந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு கண்டிப்பாக vijay போயிருக்க மாட்டாரு, போயிருந்தார்.
இதெல்லாம் தாண்டி தேர்தல் வியூக அமைப்பாளராக ஆதவ் இருக்கிறார் அப்படின்னும் பொழுது தவெகவிற்கு அவர் ஒரு தேர்தல் வியூகம் அமைத்து தருவார் அப்படின்றதுக்காக கண்டிப்பா vijay அவர் வந்து வச்சிருப்பார். பொறுப்பு கொடுக்குறாங்களா கொடுக்கலையான்னு தெரியல வந்து மேபி அதெல்லாம். இதெல்லாம் தாண்டி ஓகே, முக்கியமான ஒரு விஷயம் வந்து உறுப்பினர் சேர்க்கை. ஏன்னா தொடர்ச்சியா வந்து தவெக இந்த உறுப்பினர் சேர்க்கை வந்து பெரிய அளவுல வந்து ஜெக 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 ஜெகன்னு ஓடிக்கிட்டே இருக்குது. இத்தனை கோடி பேர் வந்து சேர்க்க முடியுமான்னு ஒரு விமர்சனங்கள் கிண்டல் கேலி இருந்தப்ப பாத்தீங்கன்னா ஆப்லயே அவ்வளவு பேர் கொண்டு வந்தாச்சு அப்படின்னு. இப்போ கடந்த 2 நாளைக்கு முன்னாடி சாத்தூர் தொகுதியில போயிட்டு உறுப்பினர் சேர்க்கை ஒரு முகாம் ஒரு இது வச்சிருக்காங்க தாவாக்கேன. என்னன்னு பாத்தீங்கன்னா திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு 100 பாட்டிகள் வந்திருக்காங்க வந்து, வயசானவங்க பாட்டிகள் வந்திருந்தோடனே அவங்க பயங்கர உற்சாகம் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் உண்மையிலே அவங்க எதிர்பார்க்கலையா வந்து. ஆனால் ஒரு பக்கம் என்னன்னா, எம்மா இந்த பாட்டிங்கெல்லாம் எங்க இருந்தோ தூக்கின்னு வந்து நீங்க உறுப்பினர் சேர்க்கை வேலை எல்லாம் பண்றீங்க, நீங்க அந்த காலத்தெல்லாம் உண்டு வந்து இந்த பாட்டிங்கெல்லாம் நாங்க சின்ன பசங்களா இருக்கும் போதெல்லாம் ஒரு இதுவான பிறகுலாம் வந்து ஓட்டு போடுறதுக்கு ரிக்ஷால கூட்டுவாங்க. வயசா தாத்தா பாட்டிலாம் வந்து வாங்க பாட்டின்னு ஏறி வழுக்க டைமா ரிக்ஷால உட்கார வச்சு கூட்டுவாங்க. அதுக்கப்புறம் அதை தடை பண்ணிட்டாங்க. தேர்தல் ஆணையம் வந்து கடுமையான விதியெல்லாம் கொண்டு வந்தாச்சு. அது மாதிரிலாம் நீங்க வாக்காளர்லாம் கூட்டின்னு வரக்கூடாது அப்படின்னு. அது இப்ப அது மாதிரிதான் வந்து 100 பாட்டிகளை நீங்க கொண்டு வந்திருக்கீங்கன்னா அவங்க என்ன சொல்றாங்க, கிடையவே கிடையாது, எங்களுடைய கட்சி இளைஞர்களையும் தாண்டி வயதானவர்களையும் கவர்ந்திருக்கிறது, வயதானவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை கொடுத்திருக்கிறது, அவர்களும் ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறாங்க, அதனாலதான் இவ்வளவு பேர் இங்க வந்திருக்காங்க அப்படின்னு அதையும் ஒரு விமர்சனமா. இதெல்லாம் மீறி சரி, ஈரோடு கிழக்கு தொகுதி நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ பேசியிருந்தோம். ஒரு இடைத்தேர்தல் நின்று நம்ம பலத்தை காட்டினா தலைவா அப்படின்னு விஜய்க்கு சில நிர்வாகிகள் வைத்த கோரிக்கையை vijay தற்பொழுது அப்படி எடுத்து வச்சுட்டாரு. வந்து வேணாங்க, நமக்கு வந்து வேணாம், ரைட்டு, கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆக போகுது, ஆனால் நம்முடைய இலக்கு நம்முடைய கோல் 2026 சட்டமன்ற தேர்தல் அப்படி நினைச்சிருந்தா நம்ம நாடாளுமன்ற தேர்தலில் நின்று இருக்கலாமே, போட்டி போட்டிருக்கலாமே, விட்டாச்சு. நம்ம அது வேணாம், ஈரோடு கிழக்கு தொகுதி விட்டுருங்க, நாம டைரக்டா சட்டமன்ற எலெக்ஷனுக்கு தான் போய் ஆகணும், அதுக்குதான் நமக்கு சரியா இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம். இதெல்லாம் மீறி மாவட்ட நிர்வாகிகள், குறிப்பாக வந்து மாவட்ட தலைவர்கள் லிஸ்ட் ரெடி பண்ணியாச்சு, பூத் ஸ்லிப் கமிட்டி ரெடி பண்ணியாச்சு. இதெல்லாம் மீறி கட்சிக்கு, குறிப்பா வந்து கட்சிக்கு எதிராக கட்சிக்கு அடங்காமல் யாராவது இருந்தால் தயவு தாட்சணியமின்றி அவர்களை நீக்குங்கள், அதனால என்ன விமர்சனம் வந்தாலும் சரி அப்படின்னு விஜயோடைய உத்தரவு அப்படின்றது. என்ன காரணம்னா, சமீப காலமாக ஒரு விஷயம் கட்சிக்குள்ள அங்கங்க ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னா, இந்த மாவட்ட அளவில் அப்புறமா வந்து நகர அளவில் இருக்கிற அந்த தலைவர் ரேஞ்சில் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களாம் என்ன பண்றதா, நான் வந்து தலைவரை பார்த்துட்டு வந்துட்டேன், அவர்கிட்ட பேசிட்டு வந்துட்டேன், தலைவருக்கு வந்து ஒரு செலவு ஒன்று கொடுக்கணும், அவருக்கு ஒரு வேல் கொடுக்கணும், அவருக்கு இந்த கிஃப்ட் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வசூல் பண்ணி அதை வந்து வாங்கிட்டு அதை கொண்டு போய் வீட்டில் வச்சிருக்காங்க, அவர்கிட்ட போல. இதே மாதிரி இந்த அந்த அதாவது வந்து புஷியானந்த் கிட்ட நேரடியாக பேசக்கூடியவர்கள் அல்லது வந்து பனையூர் தலைமை அலுவலகத்துக்கு அப்படி நினைச்ச போது வரக்கூடியவர்கள்லாம் வெளியே அங்க வந்து என்ன சொல்றது, நான் இப்பதான் தலைவர்கிட்ட பேசினேன், அவர் வந்து போனை அட்டன் பண்ணாரு vijay, அவர்கிட்ட இது பண்ணிட்டு இருந்தேன், இப்படியெல்லாம் சொல்லி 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 எங்களை ஏமாற்றி பணம் வாங்கிக்கிட்டு அது தலைவருக்கோ இல்லை கட்சிக்கோ எதுவும் பண்ணாத இருக்காங்க அப்படின்ற மாதிரியான கட்சிக்குள் ஒரு உட்பூசல் தொடங்கி இருக்கிறது. இது வரதான் செய்யும், உட்பூசல் இல்லாமல் இருக்காது. இதை இமீடியட்டாக களை எடுங்கள் அப்படின்னு விஜயோடைய உத்தரவு. கண்டிப்பாக அதை பண்ணிதான் ஆகணும். இதெல்லாம் மீறி வருகிற பிப்ரவரி 2ஆம் தேதி கட்சியோட 2ஆம் ஆண்டு விழாவை எப்படி வந்து விக்கிரவாண்டியில ஒரு மாநாடு கொண்டாடினீங்க, அதனுடைய ஒரு மினியேச்சர் மாதிரி இந்த விழாவை கொண்டாடி ஆகணும். அதுவும் ஒரு பேசு பொருளாக மாற்ற வேண்டும். அதிலும் ஒரு அரசியலை vijay தெறிக்க தெறிக்க பேசணும். ரைட்டு, எப்ப எங்க பார்த்தாலும் மாநாட்டுல பேசினாரு, நூல் வெளியீட்டு விழால பேசினாரு, 2ஆம் ஆண்டு விழாவுக்கு பேச போகிறாரு, எப்போ வந்து மக்களை சந்திப்பாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுவும் ஜனவரி மாதத்தில் தொடங்க போகிறார். மக்களை சந்திக்க, மாநிலம் முழுவதும் மக்களை சந்திக்கக்கூடிய ஒரு வேலையில் ரெடி ஆயிட்டு இருக்காரு. அதற்கான வாகனம் ரெடி ஆயிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு டிசைன் பண்ணிட்டு இருக்காங்க. ரைட்டு, இதெல்லாம் மீறி அவருடைய தளபதி 69ன்னு ஒரு படம் இருக்கு அப்படின்னா அந்த படத்தினுடைய பெரும்பகுதி படப்பிடிப்பு முடிஞ்சாச்சு, 95% முடிஞ்சாச்சு. டாக்கி போர்ஷன் முடிஞ்ச பிறகு அதுல இருந்து ரிலீவ் ஆகி போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் நீங்க பாத்துங்க எச் வினோத் அப்படின்னு சொல்லி முழு நேர அரசியலுக்குள் vijay இறங்க போகிறார். 2026 அரசியலை vijay எப்படி எதிர்கொள்ள போகிறார், உட்கட்சி பூசலை எப்படி சமாளிக்க போகிறார், எதிர்கட்சிகளுடைய அந்த மாய வலையிலிருந்து எப்படி மீண்டு வரப்போகிறார், வெற்றி அவருக்கு கிடைக்குமா, கூட்டணி யாருடன் வைத்துக் கொள்ளப் போகிறார் என்பது காலம் இன்னும் நிறைய இருக்கிறது. அதற்கான பதிலும் இருக்கிறது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.